அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு அபி அப்பாட்ட வந்து இந்த இந்த முரளி என்ன பண்ணுறாரு, அபி வந்து நம்ம பிரிக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து ராகவ்கிட்ட போய் எல்லாத்தையும் உளரட்டும் இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் வந்து எதையோ கலந்து கொடுத்துட்றாரு. அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து என்ன மாமா இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து பார்ப்பாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், நீங்கள் வந்து என் பொண்ணை வந்து நீங்கள் மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவார் ராகவ்கிட்ட. அப்போ அபியும் வந்துடுவாங்க. என்னாச்சு மாமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அபியை வந்து நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, அந்த முரளி வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கும்போது இருந்தே எங்களுக்கு வந்து பழக்கம், நாங்கள் வந்து இந்த வீட்டு மாப்பிள்ளைன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அபிக்கும் முரளிக்கும் தான் நான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அவன் இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு சொல்லி எனக்கு தெரியாது. நீங்கள் ம என்னை மன்னி எங்களை மன்னிக்கணும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பார். அப்போ வந்து என்னது அபிக்கும் முரளிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்பார். ஆமாம் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே ராகவ் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அடுத்து என்ன நடக்குது?